Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் முப்பத்தொன்று இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. நாளைக்கு எபிசோடோட அனலைஸ் ப்ரெடிக்ஷனாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி வந்து அந்த ஹோட்டல்லையே போயிட்டு அஞ்சலிக்காக வந்து அவள் மூணு நாள் நான் அங்கேயே ஸ்டே பண்ணி அவளுக்காக நடந்த கொடுமையை காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி தட்டி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த ஹோட்டலுக்கு போயிருக்கிறார்ல. அங்கே போனோடனே வந்து அவங்க கொடுக்குற சாண்ட்விட்சை ஏன்டா சாப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது நமக்கே. ஸோ அங்கே தான் முடிச்சிருந்தாங்க. அதை சாப்பிட்ற மாதிரி காமிச்சு முடிச்சிருந்தாங்கன்ட்டு இருக்க, ஏன்டா சாப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க. அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்துல தான் லாக் ஆனா அஞ்சலி அப்படின்னு இருக்க. அதே தப்பா தான் இவ்வளோ பண்ணியிருக்கா. ஆனால் வந்து அதே மாதிரியே மயக்கம் போட்டு விழுந்துருவாளா அப்படின்னா அது கிடையாதுப்பா. இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்சலி வந்து சாப்பிட்டுட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. ஆனால் இவ சாப்பிட்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் மயக்கம் போடல, அவ கூட சண்டை போட்டுருக்க மாதிரி அவன் உள்ள வந்துடுறான். அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிற மாதிரி காமிச்சாங்க. அந்த நேரத்துல வந்து கண்டிப்பா வந்து அர்ஜுனோ இல்லை இவங்க யாரோ வந்து உள்ளே வந்துருவாங்க, காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ இந்த ப்ரோமோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு கிளியர் பாயிண்ட்டு நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்ட்டு. அதே தான் நடக்க போகுது அடுத்த அடுத்த எபிசோட்லன்னு இருக்க, அவன் மாட்ட போகிறான் அப்படின்னு மாதிரி இருக்க. இந்த கேஸில் அஞ்சலிக்கு நல்ல தீர்ப்பு கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் மாமனாரும் மருமகனும் சேர்ந்து, அதாவது சக்கரவர்த்தியும் அஜயும் சேர்ந்து இந்த கேஸில் அவனுக்கு தண்டனை வாங்கி தர போகிறாங்க. அந்த ஹோட்டலையே மூட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.